தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற செய்தியின் தலைப்பு பரலோகம் செல்ல வழி என்ன? தலைப்பு பரலோகம் செல்ல வழி என்ன? வழி என்ன என்று பார்ப்போமா? முதலாவது ரட்சிப்பு, ரெண்டாவது ஞானஸ்நானம், மூன்றாவது பரிசுத்த ஆவி பெற வேண்டும். முதலாவது ரட்சிப்பு பெற வேண்டும், இரண்டாவது ஞானஸ்நானம் பெற வேண்டும், மூன்றாவது பரிசுத்த ஆவி பெற வேண்டும். இந்த மூன்றும் பெறாமல் பரலோகம் போக முடியாது. ஒரு சிலர் சொல்வார்கள், நான் யாருக்கு எத்தீங்கும் செய்ததே இல்லை, நான் ஒருவருக்கும் ஒரு பாவம் செய்ததும் இல்லை என்பார்கள். வேறு சிலர், நான் நிறைய தான தர்மம் செய்துள்ளேன், ஆகையால் நான் சொர்க்கம் அதாவது பரலோகம்தான் செல்வேன் என்று உறுதியாய் நம்பிக்கொண்டிருப்பார்கள். அதெல்லாம் சரிதான். ஆனால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதா? உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதா? நாம் பிறக்கும்போதே பாவத்திலே தான் பிறந்தோம் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று நிச்சயம் உள்ளதா? நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று நிச்சயம் உள்ளதா? நாம் யாரிடம் சென்று என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதா என்று கேட்பது? நம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொள்வோம். ஆம், என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டதா என்று நம்முடைய இருதயத்திலே கேட்டுக்கொள்வோம். நம்முடைய இருதயத்திலே நம்முடைய பாவங்கள், நம்முடைய காரியங்கள்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டதா என்று நம்முடைய இருதயத்திலே கேட்டுக்கொள்வோம். சரி, நம்ம இப்போ வேத வசனத்தின் மூலமாக நம்ம பாவங்கள் மன்னிக்கப்பட என்ன செய்யணுன்ற ஒன்றை பார்ப்போம். ரட்சிப்படைய பாவங்கள் மன்னிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். சங்கீதம் 32:1 பார்க்கிறோம். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான் என்று வேதம், அதாவது பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது. எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையால் நாம் ரட்சிக்கப்பட்டால்தான் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படவும் மீறுதல்கள் மூடப்படும். நாம் ரட்சிக்கப்படாவிட்டால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது, நம்முடைய மீறுதல்கள் மூடப்படாது. ஆகையால் நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்வோம். ரட்சிப்பை பெற என்ன செய்வது என்று பார்ப்போமா? ரட்சிப்பை பெற என்ன செய்வது என்று பார்ப்போம். இயேசு சொல்கிறார் யோவான் 10ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில், நானே வாசல், என் வழியாய் ஒருவன் பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான் என்று இயேசு சொல்கிறார்.
என்ன சொல்றாரு? நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான் என்று இயேசு சொல்கிறார். சரி, ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு சில வேத வசனங்களை பார்ப்போம். இயேசு சொல்றார், நான் தான் வாசல், என் வழியா வாங்க, நீங்கள் ரட்சிக்கப்படுவீங்கன்ட்டு இயேசப்பா கூப்பிடுறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்கள் யாவரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரேன் என்று இயேசு சொல்கிறார். ஆகையால் இயேசு விடம் வந்தால் நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். சரி, ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு சில வேத வசனங்களை நாம் பார்ப்போம். யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் 17ஆம் வசனம் படிப்போம். யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் 17ஆம் வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்திலே அன்பு கூர்ந்தார். யாரை தந்தருளி? இயேசுவை தந்தருளி உலகத்திலே பிதா நம் மீது அன்பு கூர்ந்திருக்கிறார். இயேசுவாலே உலகம் ரட்சிக்கப்படவே அவரை அனுப்பினார் என்று நாம் பார்க்கிறோம். இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குது? தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி. விசுவாசித்தாலே போதும். இயேசுதான் தேவன் என்று விசுவாசித்தாலே போதும். அப்போ நம்ம ரட்சிக்கப்படுவோம் என்று இந்த வசனம் சொல்கிறது. யோவான் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தின் மேல் விசுவாசமுள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தின் மேலே விசுவாசமுள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 16:30 கூட பார்க்கிறோம். பவுலும் சீலாவும் சிறைசாலையில் இருந்தபோது சிறைசாலைக்காரன் வந்து பவுலிடமும் சீலாவிடமும் கேட்கிறார்கள், ஆண்டவன் மாறே, நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். அதுக்கு அவங்க சொல்கிறாங்க 31ஆம் வசனத்தில், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று பவுல் சொல்கிறதை பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தா, அதாவது நம்பினா, நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் கூட பார்க்கிறோம். அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. அவராலே என்றால் இயேசுவாலே. இயேசுவாலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பில்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறு ஒரு நாமம் நமக்கு இல்லை என்று பேதுரு சொல்கிறத பார்க்கிறோம். வானத்தின் கீழும் பூமிக்கு வானத்தின் கீழும் மனுஷர்களுக்குள்ளும் அவருடைய நாமமே, இயேசுவின் நாமம் அல்லாமல் வேறு ஒரு நாமம் இல்லை என்று பேதுரு சொல்றார். ரோமர் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். இங்கேயும் பார்க்கிறோம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உன் வாயினால் அறிக்கையிட்டு, ஆமாம் என்னுடைய ஆண்டவர் இயேசு தான் அப்படின்னு சொல்லி நம்ம வாயில் அறிக்கையிட்டு அவரை இருதயத்தில் விசுவாசிக்கும்போது என்ன பண்ணுவார்? நம்முடைய இருதயத்தில் விசுவாசித்தா நம்ம ரட்சிக்கப்படும். இயேசப்பா நம்மளை ரட்சிப்பார். சரி, தீத்து 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் கூட பார்க்கிறோம். எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபை என்று பார்க்கிறோம். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படும்படியான தேவனுடைய கிருபை இன்னும் இறங்கி கொண்டே தான் இருக்கு. அந்த கிருபையை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்திக்கணும். எல்லா மனுஷரும் ஒருவனும் கெட்டு போவது எனக்கு சித்தம் அல்ல என்று சொல்லியிருக்கிறார் ஏசப்பா. ஆகையால் எல்லா மனுஷரும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபை என்று பார்க்கிறோம். சங்கீதம் 51ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்று தாவீது கேட்கிறார். இயேசுவே, உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்று கேட்கிறார். சங்கீதம் 143:10 பார்க்கிறோம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன் என்றும் தாவீது தாழ்த்துகிறதை பார்க்கிறோம். நீரே என் தேவன், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் கேட்கிறார், தாழ்த்தி கேட்கிறார். அதுபோல நாமும் ஆண்டவரை முழு மனதோடு தேடுவோம், அப்போது ரட்சிக்கப்படுவோம். தாவீதை போல நம்ம தாழ்த்தி ஆண்டவர் இடத்துல கேட்கும்போது நம்மளும் ரட்சிக்கப்படும். சரி, இதுவரையிலும் நம்ம ரட்சிப்பை குறித்து நம்ம பார்த்தோம். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கணும், வாயினால் அறிக்கை பண்ணணும், அவரை தெய்வமாக ஏற்றுக்கொள்ளணும். ஏன்னா அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் ரட்சிப்புக்கு இல்லை என்று பார்த்தோம். ஆகையால் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவங்க என்ன பண்ணணும்? அவங்க வாயினாலையும் அறிக்கை செய்து இருதயத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பார்த்தோம். அதுதான் ரட்சிப்பு. இரண்டாவதாக ஞானஸ்நானம் பெற வேண்டும். ஏன் ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்று நம்ம ஒவ்வொரு வசனமாய் பார்ப்போம். யோவான் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். ஜலத்தினாலும் ஞானஸ்நானம் தான் அந்த அர்த்தம். ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. ஜலத்தினால் என்ற ஞானஸ்நானத்தை குறித்து முக்கியப்படுத்துகிறதே ஆண்டவர் சொல்கிறார். ஜலத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாரு. மார்க் 16:16 பார்க்கிறோம். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். விசுவாசிச்சிட்டோம், ஏசப்பா தான் தெய்வம்ன்ட்டு. பின்பு என்ன பண்ணணும்? ஞானஸ்நானம் பெறணும். ஞானஸ்நானம் பெற்ற பின்பு ரட்சிக்கப்படுவான்றார். அப்போ ரட்சிப்பு பூர்ணமாகிறது எங்கேன்னு பார்த்தா ஞானஸ்நானம் எடுத்த பின்பு தான் நம்ம ரட்சிக்கப்படுறதா அர்த்தம். முழுசாக நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம். பாதி தான் ரட்சிப்பு ஏற்றுக்கொள்ளும் போது, ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டப்போ முழுமையான ரட்சிப்பு அது. இங்கே பார்க்கிறோம், ஞானஸ்நானம் பெற்றால்தான் ரட்சிப்பு என்று பார்த்தோம். அப்போது ரட்சிப்பும் ஞானஸ்நானமும் இரண்டு கண்கள் போல. ரட்சிப்பு அடைஞ்சிட்டோம் சொல்லி விட்டுடக்கூடாது. நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேனே என்று சொல்லக்கூடாது. ஞானஸ்நானம் கூட நாம் எடுத்து தான் ஆக வேண்டும். அது நம்முடைய இரண்டு கண்கள் போல, ஒன்று ரட்சிப்பு, இன்னொன்று ஞானஸ்தானம். ஆகிய ஞானஸ்தானம் முக்கியமானதாக இருக்கிறது. திருமணத்தின் போது கூட கணவனோடு மனைவியும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க? ஒரு உடன்படிக்கை பண்ணுறாங்க. நான் உம்மோடு கடைசி வரைக்கும் இருப்பேன் அப்படின்ட்டு இருவரும் என்ன பண்ணுறாங்க? ஒரு உடன்படிக்கை செய்கிறாங்க. அதுபோல் இந்த ஞானஸ்நானம் என்பது தேவனோடு நாம் செய்யக்கூடிய ஒரு உடன்படிக்கையாகும். ஆகையால் ஞானஸ்நானம் கண்டிப்பாக எடுக்க வேண்டும். சரி, மத்தேயு 3ஆம் அதிகாரம் 13லேருந்து 17ஆம் வசனம் வரைக்கும் படிப்போம். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 13லிருந்து 17ஆம் வசனம் வரைக்கும் படிப்போம். அப்பொழுது யோவானால் ஞானஸ்நானம் பெறுவதற்கு இயேசு கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அருகே அவரிடத்தில் வந்தார். யோவான் அவருக்கு தடை செய்து, நான் உம்மாலே ஞானஸ்நானம் பெற வேண்டியதாயிருக்க நீர் என்னிடத்தில் வரலாமா என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாயிருக்கிறது என்றார். அப்பொழுது அவருக்கு இடம் கொடுத்தான். இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவைப் போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். அன்றி வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது.
இங்கே படிக்கிறோம் நம்ம, ஏசப்பா ஞானஸ்தானம் எடுக்கிறார். ஞானஸ்தானம் அவருக்கும் அவசியமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் அவர் வந்ததுனால, மாம்சமான சரீரம் உடையிறதுனால அவருக்கும் ஞானஸ்தானம் தேவையாக இருக்கிறது. ஞானஸ்தானம் எடுத்த பிறகு அவருக்கு பாருங்க, ஜலத்திலிருந்து கரையேறின உடனே வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. தேவாவி புறா போல இறங்கி அவர் மேல் இறங்கி வருகிறதை கண்டார். அது மட்டும் இல்லை, அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. அது போலே தான் நாமளும் ஞானஸ்தானம் எடுக்கும்போது ஏசப்பா என்ன சொல்லுவார்? இவனில் பிரியமாயிருக்கிறேன், இவளில் பிரியமாயிருக்கிறேன், இவள் என்னுடைய நேசகுமாரித்தி, இவன் என் நேசகுமாரன் என்று சொல்லுவார். துணைக்கு என்ன பண்ணுவார்? பரிசுத்த ஆவியும் அனுப்புவார் நமக்கு. ஞானஸ்தானம் எடுத்த பின்பு பரிசுத்த ஆவியானவர் வந்து நம்ம மேலே அமருவார். ஆகையால் நாம் பரிசுத்த ஆவியை பெற வேண்டுமானால் ஞானஸ்தானமும் முக்கியம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில் கூட படிப்போம். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள் என்று சொல்வதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியினால் வரத்தை பெறுவீர்கள் என்று சொல்வதை பார்க்கிறோம். ஞானஸ்நானம் பெறும்போது தான் பரிசுத்த ஆவியின் நமக்கு வரங்கள் கிடைக்கும். பரிசுத்த ஆவியானவருடைய வரங்கள் 9, பரிசுத்த ஆவியானவருடைய கனிகள் 9 என்று பார்க்கிறோம். அப்போது ஞானஸ்நானம் எடுத்த பின்பு முடிஞ்சில்ல இன்னொரு காரியம், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று பார்க்கிறோம். ஞானஸ்தானத்தை குறித்து இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம். ஞானஸ்தானம் முக்கியமானதாக இருக்கிறது. ஏசப்பாவே ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறார், அதனால் நம்ம ஞானஸ்தானம் எடுக்கணும். ஞானஸ்தானம் நம்ம எப்படி திருமணத்தின் போது கணவனும் மனைவியும் ஒரு உடன்படிக்கை செய்கிறோமோ, கல்யாணம் ஒரு உடன்படிக்கை ஆகுதோ, அது போல் ஏசப்பாவோட நாம் உடன்படிக்கை செய்து ஞானஸ்தானம் பெற்று அவரோட கூட நாம் இணைக்கப்படுறோம். அதனால் ஞானஸ்தானம் முக்கியமாக இருக்குது. ஞானஸ்தானம் எடுத்த பின்பு பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதை குறித்து இப்பொழுது பார்ப்போம். முதலாவது ரட்சிப்பை பார்த்தோம், இரண்டாவது ஞானஸ்தானத்தை குறித்து பார்த்தோம். இப்பொழுது பரிசுத்த ஆவியை ஏன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று பார்ப்போம். பரிசுத்த ஆவியை ஞானஸ்தானம் எடுத்த பின்பு பரிசுத்த ஆவியானவரை இயேசு கிறிஸ்து பார்த்தோம்ல. ஞானஸ்தானம் எடுத்து கரை ஏறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். அப்போ பரிசுத்த ஆவியானவர் தன்னாலே நமக்கு வந்துடுவார். ஞானஸ்தானம் எடுத்தோம்னா பரிசுத்த ஆவி கண்டிப்பாக கிடச்சிடும். ஆகையால பரிசுத்த ஆவியை இன்னும் நம்ம பெறலை, பெற்றுக்கொள்ள முடியலன்னா சில காரியங்களை நம்ம தியானிப்போம். பரிசுத்த ஆவியை வேண்டும்ன்ட்டு நம்ம கேட்கணும். பரிசுத்த ஆவியானவரே என் மேலே வந்து இறங்குங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து இறங்கும்போது அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு 9 விதமான கனிகளை தரார், 9 விதமான வரங்களை தரார். பரிசுத்த ஆவியார் சீஷர்கள் பெற்றார்கள். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 1-4 வசனம் வரைக்கும் பார்த்தோம்னா பரிசுத்த ஆவியார் சீஷர்கள் பெற்றார்கள்னு பார்க்குறோம். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டது. அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள் என்று பார்க்கிறோம். சொன்ன வரங்கள் தருவார், கனிகள் தருவார்னு தான். பரிசுத்த ஆவியானவர் வந்து அக்கினிமயமான நாவுகள் போல அவர்களுக்கு காணப்பட்டதாம். ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது என்று பார்க்கிறோம் பரிசுத்த ஆவியானவர். அப்போது நம்ம பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வாஞ்சிக்கணும். ரெண்டாவது அவர் வரங்களால் நிரப்புவார். வரங்களால் நிரப்புவார். அந்த வரங்கள் என்னென்று, கனிகள் என்னென்று பார்ப்போம். முதலாவது வரங்கள், ரெண்டாவது பார்ப்போம். பரிசுத்த ஆவியின் கனிகள் 9. கலாத்தியர் 5:22-25 வரைக்கும் படிப்போம். ஆவியின் கனிகள் என்னவென்று பார்ப்போம். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இதுதான் ஆவியின் கனிகள். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இதுதான். இதெல்லாம் நமக்கு தந்து நம்மளை ஆண்டவர் என்ன பண்ணுவார்? குணாதிசயங்களை மாற்றி நமக்கு ஆவியின் கனிகளாக நிரப்புவார். இதை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டிய இது அவசியமாக இருக்கிறது. அப்புறம் ஆவியின் வரங்கள் 9, அது என்னன்னு பார்ப்போமா? 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலிருந்து 11ஆம் வசனம் வரைக்கும்.
ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும், வேறு ஒருவனுக்கு அந்த ஆவியினாலே அறிவை உணர்த்தும் வசனமும், வேறு ஒருவனுக்கு அந்த ஆவியினாலே விசுவாசமும், வேறு ஒருவனுக்கு குணமாக்கும் வரங்களும், வேறு ஒருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும், வேறொருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், வேறு ஒருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதலும், வேறு ஒருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும், வேறு ஒருவனுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்படுகிறது. இவைகளெல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படியே அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். இது 9 வரங்கள். ஆவியின் வரங்கள் 9. 9 வரங்கள் என்னென்ன? ஞானத்தை போதிக்கும் வசனம், அறிவை உணர்த்தும் வசனமும், விசுவாசம் கிரியை செய்யும், குணமாக்கும் வரங்களும், அற்புதங்களை செய்யும் சக்தியும், தீர்க்க தரிசனம் உரைத்தலும், ஆவிகளை பகுத்தறிதலும், பற்பல பாஷைகளை பேசுதலும், பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும். பற்பல பாஷைகளை பேசும்போது மற்றவர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த பாஷைகளை வியாக்கியானம் டிரான்ஸ்லேஷன் பண்ணி சொல்லுவாங்க. அதுதான் பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுகிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த 9 வரங்களையும் கூட ஆவியானவர் நமக்குள்ளே தருவார். ஆகையால் நாம் ஞானஸ்நானம் பெற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. முதல்ல படித்தோம்ல, ஏசப்பா என்ன சொன்னார்? யோவான் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று ஏசப்பா என்ன சொல்கிறாரு? உறுதியாக சொல்கிறாரு. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று. ஏனென்றால் இயேசு இங்கு ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறத பார்க்கிறோம். அதே போல் நாமளும் ஞானஸ்தானம் எடுக்கணும். மெய்யாகவே மெய்யாகவே என்று ஏசப்பா சொல்கிறார் 2 தரம். அது எவ்வளோ முக்கியமானதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ பரிசுத்த ஆவியானவர் பெற வேண்டும்னா ஞானஸ்தானம் எடுக்கணும். ஞானஸ்தானம் எடுத்தால் தான் நமக்கு பரிசுத்த ஆவியானவரை பெற முடியும். ஆகையால் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்துட்டோன்னா நாம் பரலோகத்துக்கு போகிற வாசல் நிச்சயமாக ஆண்டவர் திறப்பார். ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் அவர் வந்துட்டாக்கா 9 விதமான கனிகளையும் 9 விதமான வரங்களையும் நமக்கு கொடுப்பார். அந்த வரங்கள் எல்லாத்தையும் கொடுத்துருவாருன்னு சொல்ல முடியாது. நம்ம அங்கே படித்தோம்ல, அந்த ஒரே அழிக்கப்படு அந்த என்னது அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படியே அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்குறார். ஒவ்வொருத்தருக்கும் இந்த 9 வரங்களில் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன வரம் கொடுக்கணுன்றது ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறார். ஆகிய அந்த வரங்களையும் நமக்கு கொடுத்து ஆண்டவர் நமக்குள்ளே தங்கி நம்மளை வழி நடத்துவார். ஆகையால் நம்ம பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டு சீஷர்கள் என்ன பண்ணியிருக்காங்க? ஊழியம் செஞ்சுருக்கிறாங்க. அது போல் நம்மளும் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? ஊழியத்துக்கு எடுத்து பயன்படுத்துவார். யோவான் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் பார்க்கிறோம், மாம்சத்தில் பிறப்பது மாம்சமாய் இருக்கும், ஆவியில் பிறப்பது ஆவியாய் இருக்கும் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். மாம்சத்தில் பிறக்கிறவன் மாம்சத்துக்குரியவனாய் இருப்பான், ஆவியில் பிறக்கிறவன் ஆவியாய் இருப்பான் என்று சொல்கிறார். அப்போ ஆவியை பெற்று நாம் தேவனை போல நாம் நினைவுகள், சிந்தனைகள் எல்லாம் மாறும். அப்போது நம்ம ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும் பொழுது இரண்டு நினைவுகளால் நடக்கவே கூடாது. உலகத்துக்கு ஒத்த வேஷமும் போடக்கூடாது. இரண்டு நினைவுகளால் என்னன்னா, முந்தி நம்ம வணங்கின அந்த தெய்வத்தை நம்ம வணங்கக்கூடாது. நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் மெய்யான தேவன் என்று நம்ம வழிபட வேண்டும். அவரை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். ஆகையால் இந்த மூன்று கட்டளைகளுக்கு, அதாவது ரட்சிப்பு, ஞானஸ்நானம், பரிசுத்த ஆவி, இந்த மூன்று கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து நடந்து தேவனுக்கு பிரியமாயிருப்போம். ஆண்டவர் வருகை மிக சமீபமாய் இருக்கிறது. ஆகையால் நாம் பரிசுத்தத்தோடும் ஆயத்தமாய் இருப்போம். ஆண்டவருடைய வருகை இனி எந்த நாளிலும் வரலாம். நாம் விழித்திருந்து ஜெபம் செய்வோம். பரலோகம் சென்றால் அங்கே அழுகை இல்லை, கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, வியாதி இல்லை. ஏனென்றால் அங்கே ஜீவ விருட்சத்தின் கனியை புசித்து ஜீவ தண்ணீரை குடிப்போம். நாம் ஒவ்வொருவருக்கும் ஜீவ கிரீடம் தருவார். அது மட்டுமா, நமக்கென்று ஒரு வீடு வாசஸ்தலம் உண்டு. அதாவது இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், நான் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்கிறார். ஆகையால் நமக்கென்று ஒரு வீடு வாசஸ்தலம் உண்டு என்று இயேசு சொல்கிறபடியால் நமக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. ஆகையால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையை நாம் ஆவலாய் எதிர்பார்ப்போம். அவரோடு கூட அங்கே நமக்கென்று ஒரு ஆளுகையும் கூட உண்டு. அந்த ஆளுகை யுக யுகமாய் நாம் ஆண்டவரோடு கூட செய்வோம். ஏசாயா 45:17 சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான். நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள் என்று சொல்றதை பார்க்கிறோம். இஸ்ரவேலோ என்றால் நம்மைத்தான் ஆண்டவர் சொல்றார். நம்மை பார்த்து இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான், நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள் என்று பார்க்கிறோம். ஆகையால் நாம் இயேசுவையே பார்த்து கொண்டிருப்போம். நம் முகங்கள் வெட்கப்பட்டு போகாது. ஆமேன். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். அல்லேலூயா.